உடல் முழுவதும் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆ உ இம் என்ற எழுத்து ஓம் என்ற மந்திரமாக ஒரு 3 முறை மெதுவாக உச்சாரணம் செய்யுங்கள். ஓம். உச்சந்திலிருந்து கால் பாதம் வரை நினைத்துக் கொள்ள வேண்டும். உடல் முழுவதும் மேலும் கீழுமாக மனதை வைத்து இரத்த ஓட்டம் சீராக பாய்ச்சுகிறோம். இரத்த ஓட்டம் சீராக பாய்கிறது. காற்றோட்டம் சீராக பாய்கிறது. காற்றோட்டம் சீராக பாய்ந்து கொண்டிருக்கிறது. உயிரோட்டமும் சீராக பாய்கிறது. ஜீவகாந்த சக்தி சீராக பாய்ந்து நிரம்பி வழிகிறது. உடல் முழுவதும் பிரபஞ்சத்திலிருந்து தெய்வீக ஆரஞ்சு நிறமான காந்தளி கதிர்கள் நிரம்பி வழிகிறது. செந்நிறமான தெய்வீக காந்தளி கதிர்கள் நிரம்பி வழிகிறது. தெய்வீக வெண்மை நிறமான காந்தளி கதிர்கள் நிரம்பி வழிகிறது. ஒவ்வொரு அணுக்களும் ஒவ்வொரு செல்களும் வலிமை பெறுகிறது, பொலிவு பெறுகிறது. ஓய்வு. நன்றி பதிவு செய்வோம். உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரை எல்லா உறுப்புகளுக்கும் நன்றி.